வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இன்னைக்கு நம்ம ஷோல Ukraine versus Russia conflict சார்ந்த நிறைய அப்டேட்டை பற்றி தான் பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். இந்த யுக்ரைன் துறைமுகங்களில் இருக்கிற கப்பல்களை பாதுகாப்பாக வெளியேற்றணும். ஏன்னா அந்த கப்பல்களுக்குள்ள உணவு தானியங்கள் இருக்கு. அந்த உணவு தானியங்கள் பாதுகாப்பாக வெளியேறாமல் போயிடுச்சு, துறைமுகங்களே தங்கிடுச்சு அப்படின்னா வீணாகிடும். அது வீணாயிட்டா உலகளாவிய உணவுப் பொருட்களுக்கு நெருக்கடி ஏற்படும். உலகத்தில் இருக்க பல மக்கள் பசியாலையும் பட்டினியாலையும் சாகிறதுக்கு இந்த ஒரு நிகழ்வு அடித்தளமாக அமையும். ஸோ இது எல்லாமே நடக்குது அப்படின்னா அதுக்கு ரஷ்யா தான் காரணகர்த்தாவாக இருக்கும். ஏன்னா பிளாக் சீ பகுதியில் இப்பேற்பட்ட கப்பல்களை தடுத்து நிறுத்தி வச்சிருக்கிறதே ரஷ்யா தான். ரஷ்யா இதை வச்சு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு. உலக நாடுகளை இதை சார்ந்தவங்க மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. அது இதுன்னு இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு ரஷ்யா முன்னாடி வைக்கப்பட்டுச்சு. வச்சது யாரு? சாட்சாத் யுக்ரைன் தான். அதே யுக்ரைன் என்ன பண்ணாங்க, இது போல ரஷ்யா மட்டும் இசைவு தெரிவிச்சது அப்படின்னா பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் வரோம்னு சொன்னாங்க. சரின்னு ரஷ்யாவும் பேச்சுவார்த்தைக்கு வர சொன்னாங்க. இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில மத்தியஸ்தம் பண்ணது பார்த்தீங்கன்னா ரெண்டு தரப்பு, ஒன்று ஐக்கிய நாடுகள் சபை, இன்னொன்று டர்க்கி. எல்லா மத்தியஸ்தம் நடந்து முடிஞ்சு, அதாவது நாற்கர சந்திப்பு இது நடந்து முடிஞ்ச பிற்பாடு ஒரு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அது என்ன ஒப்பந்தம்னா, இந்த யுக்ரைன்ல இருக்க துறைமுகங்கள் மேல ரஷ்ய போர் விமானங்கள் இனிமே தாக்குதல் நடத்தாது, ரஷ்ய கப்பல்களும் தாக்குதல் நடத்தாது அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் தான். இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானதும் தாக்குதல் நடக்காதுன்னு நினைச்சா நடந்துச்சு. ரஷ்யா மிசைல் லான்ச்சை முன்னெடுத்தாங்க. இந்த ஒடேசா போர்ட் இருக்குல்ல, அங்க எதுக்காக இது போல பண்ணீங்கன்னு ரஷ்யா கிட்ட கேட்டா, இல்லைங்க அங்க போர்க்கப்பல் இருந்துச்சு, அது எங்களுக்கு ஆபத்து, நாங்க அதை அழிச்சோம். அந்த போர்க்கப்பல் சார்ந்து இருக்க கிடங்குகளை பார்த்தீங்கன்னா வெளிநாடுகள் வழங்கிய ஆயுதங்கள் உள்ள இருந்துச்சு, அதனால அதை அழிச்சோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா யுக்ரைன் இதை ஏற்க மறுத்துச்சு. இவ்வளோ கலைபரங்கள் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இது நடந்தா முடிஞ்சிடும் அப்படின்னு நாம நினைச்சோம். அப்பேற்பட்ட அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியும் முடியல, என்ன எஸ்கலேஷன் மேலே போய்கிட்டே இருக்கு. இந்த நேரத்தில் இந்த ரஷ்யாவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் இருக்கார்லங்க, செர்ஜி லவ்ரோவ், அவர் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காப்புல. இது எச்சரிக்கைன்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அப்பேற்பட்ட விஷயம் இது. என்ன நம்ம சொல்றாரு, ரஷ்யா தான் உலக பட்டினிக்கு ஏதோ காரணன்ற மாதிரி பல பேரும் தொடர்ந்து பொய்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனா உண்மை அது கிடையாதுங்க. தானியங்களை கொண்டு போறதுக்கு மட்டும்தான் கப்பல்கள் இங்க வரணுமே தவிர, இந்த தானியத்தை கொண்டு போறாங்க அப்படின்ற பேர்ல வெளிநாடுகள் வழங்குற ஆயுதங்களை இங்க சப்ளை பண்றதுக்காக கப்பல்கள் வரக்கூடாது. எந்த ஒரு கப்பல், அதாவது ஒரு வாட்டி தானியத்தை கொண்டு போயிடுவாங்க, அடிஷ்னலா தானியம் வேணும்னு சொல்லிட்டு உள்ள ஒரு கப்பல் வருதுன்னா அந்த கப்பலை நாங்கள் சோதனைக்கு உட்படுத்துவோம். ஒரு வாட்டி ஏற்கனவே சோதிச்சிருப்போம், ஆனால் திரும்ப நாங்கள் நிறுத்த மாட்டோம், சோதனைக்கு உட்படுத்துவோம். அப்போ மட்டும் ஏதாவது ஆயுதங்களை அந்த கப்பலுக்குள்ள மட்டும் பார்த்தோம் பார்த்துக்குங்க அப்படின்ட்டு லவ்ரோ சொல்லியிருக்காரு. புரியுதா? இதை விட பகிரங்கமாக யாராலையும் எச்சரிக்கை விடுக்கவே முடியாது. ஏன்னா மேற்குலக நாடுகள் இந்த கப்பல் போக்குவரத்தை பயன்படுத்திக்கிட்டு ரஷ்யாவை காலி பண்றதுக்கு ரஷ்ய பாதுகாப்போடவே இது போல ஆயுதங்களை அனுப்பிச்சாங்கன்னா அது எவ்வளோ பெரிய முட்டாள்தனமா இவங்களுக்கு ரஷ்யாவுக்கு அமைஞ்சிரும் இப்பேற்பட்ட ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டது. ஸோ அதனால தான் லவ்ரோ இந்த ஒரு வார்னிங்கை முன் வச்சிருக்காரு. புரியும்னு நினைக்கிறேன்.
இந்த யுக்ரைன் இளைஞர்கள் இருக்காங்களே, ஹேட்ஸ் ஆஃப், பாராட்டியே ஆகணும். ஏன்னா அந்த நாட்டோட அதிபர் ஜெலன்ஸ்கி அந்த நாட்டில் இருக்க மக்கள் கையில் ஆயுதங்களை கொடுத்து போராட சொன்னார். அதில் ஒரு சிலர் தான் பின்வாங்கினாங்களே தவிர பெரும்பாலான மக்கள் போராட முன் வந்தாங்க. துறை வேறுபாடு இல்லாமல் மக்கள் அங்கே போராடுறாங்க, இல்லை மாற்று கருத்தே இல்லை. பெரிய பெரிய மாடல்ஸ் கூட தங்களோட கைகளில் ஆயுதங்களை ஏந்திக்கிட்டு, அழகு சாதனம் ஏந்த வேண்டிய அந்த கைகளில் ஆயுதங்களை ஏந்திக்கிட்டு ரஷ்ய ராணுவ வீரர்களை எதிர்த்து போரிட்டுக்கிட்டு இருக்காங்க. பெரிய விஷயம் இதெல்லாம். அப்பேற்பட்ட அளவுக்கு யுக்ரைனிய வீரர்கள் மனசுல வீரம் விளைஞ்சிருக்கிறத தெளிவா பார்க்க முடியுது. அப்பேற்பட்ட இந்த யுக்ரைன் இளைஞர்கள் மத்தியில இப்ப ஒரு புதிய முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த ரஷ்யன்ஸோட அட்டாக்கால யுக்ரைன் ஒட்டுமொத்தமா சீர்குலைஞ்சு போயிருக்குல்ல, இந்த தகர்ந்து போன கட்டடங்களையும் இப்ப தகர்ற நிலைமையில இருக்க கட்டடங்களையும் மீள் உருவாக்கம் பண்ற பணியில யுக்ரைன் இளைஞர்கள் ஈடுபட்டிருக்காங்க. இதுக்காக வித்தியாசமான ஒரு முறையை அவங்க கையாண்டிருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒரு பில்டிங் ஃபுல்லா சீர்குலைஞ்சு போயிருக்கு. அதை சரிப்படுத்தணும்னா மினிமம் ஒரு நூறு இளைஞர்கள் தேவைப்படும். ஆனா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் மட்டும் தான் இருக்காங்க. இவங்க மற்றவங்களை அணி திரட்டணும் அப்படின்றதுக்காக என்ன பண்றாங்கன்னா, அந்த வேலை செய்யற சைட் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி ரொம்ப சத்தமா பாடல்களை ஒலிக்க செஞ்சிடறாங்க. அந்த பாடல்களோட இசைக்கு ஏற்ற மாதிரியே இங்க வேலை செய்யற இருபது பேரும் நடனம் ஆடுறாங்க. நடனம் ஆடிக்கிட்டு வேலையும் செய்யறாங்க. சைமல்டேனியஸா ரெண்டுமே போயிட்டு இருக்கு. இதை அந்த பகுதி வழியா போற யுக்ரைனிய மக்கள், குறிப்பா இளைஞர்கள் பாக்குறாங்கன்னா அட்டென்ஷன் சீக் ஆகுதா, அங்கேயே நிக்கிறாங்க, அப்படியே உற்று பாக்குறாங்க, என்ன இது டான்ஸ்லாம் ஆடிக்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்கன்னு. உடனே இவங்களுக்கு விஷயம் தெரியுது, இது போல கட்டுமான வேலைக்கு தான் சொல்லிட்டு உடனே அவங்களும் என்ன பண்றாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, பாட்டு பாடுறாங்க, அவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணவும் ஆரம்பிச்சிடுறாங்க. தன்னார்வலர்களை இந்த மாதிரி பொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த கட்டடங்களை வேலை செஞ்சுட்டு இருக்க இளைஞர்கள் இப்போதைக்கு. இது ஆக்சுவலாக கை கொடுக்குதாப்பான்னு கேட்டீங்கன்னா கை கொடுக்குதுங்க. நிறைய கட்டிடங்கள்ல இதே போல வேலையாட்கள் சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. சம்பளம் கிடையாது, கரெக்டான நேரத்துக்கு உணவுன்றது கிடையாது, ஆனால் வேலை நடக்குது. ஸோ இளைஞர்களோட இந்த முயற்சிக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிக்கிட்டு இருந்தா நான் பர்சனலாக பார்க்குறேன். இவங்களோட இந்த இசை சார்ந்த முயற்சியில ரெண்டு பலன்கள். ஒன்று, அந்த கட்டடம் திரும்பவும் கட்டி எழுப்பப்பட வாய்ப்பு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உடல் களைப்பே தெரியாம தொடர்ந்து அவங்க பாட்டுன்னு ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த ரெண்டு விஷயங்களையும் இசை மூலமா சாத்தியப்படுத்துறான்னா பெரிய விஷயம். நம்ம ஊர்ல ஆடல் பாடல் அப்படின்றது பொழுதுபோக்கு சார்ந்து மட்டும்தான் இருக்கும். ஆனா அங்க பார்த்தீங்கன்னா யுக்ரைன்ல ஒரு ஆக்கப்பூர்வமான வேலைக்காகவும் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த முகத்தை யாருமே மறந்திருக்க மாட்டோம். இவர் யாருன்னா வாடிம் ஷிஷிமாரின், இருபத்தி ஓரு வயதான ரஷ்ய இராணுவ வீரர். யுக்ரைன்ல போர்க்குற்றம் புரிஞ்சார் அப்படின்ட்டு தண்டனை அளிக்கப்பட்ட முதல் ரஷ்ய ராணுவ வீரர் நன் அதர் தன் இவர் தான் வடிம். இப்பேற்பட்ட வடிம் என்ன தவறு செஞ்சாப்லன்னு பார்த்தீங்கன்னா, யுக்ரைன்ல சிவனேன்னு சைக்கிளில் போயிட்டு இருந்த ஒரு சிவிலியனை சுட்டு கொன்னார். அதுக்கப்புறம் அது ப்ரூவ் பண்ணப்பட்டுச்சு கோர்ட்ல, இவர் தான் சுட்டு கொன்னார், காரணமே இல்லாமல் சுட்டு கொன்னார்னு. உடனடியாக யோசிக்கலங்க கோர்ட்டு, இவருக்கு வாழ்நாள் சிறை தண்டனையை விதிச்சிட்டாங்க. நாமெல்லாம் என்ன நினைப்போம், இந்த போர் குற்றவாளி அப்படின்னா அவங்க அப்பீல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு நினைப்போம். ஆனால் கதையே வேற. யுக்ரைன் சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு பார்த்தீங்கன்னா தண்டனை அறிவிக்கப்பட்ட ஒரு போர் குற்றவாளியாக இருந்தாலும் அவர் அப்பீல் பண்ணலாம். இப்போ அப்பேற்பட்ட அப்பீல் ப்ராசஸை தான் வேடிம் கையில் எடுத்திருக்காரு.
இவர் அப்பீல் பண்ணதும் அந்த குறிப்பிட்ட மேல்முறையீட்டு மனு விசாரணைக்கு வருது. ஆனால் அந்த நேரம் இவரோட போதாத காலம் இவர் தரப்பு வழக்கறிஞர் இருக்கார்ல, அவருக்கு உடம்புக்கு சுத்தமாக முடியவே இல்லை. அவர் ஒரு பக்கம் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகவே இப்போ வடிம் என்ன பண்ணுறது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா என்னதான் உள்ளுக்குள்ளே இருந்து இவங்களுக்காக யாராவது ஆஜராகி வாதாடினாலும் அவங்களோட மனசுல என்ன இருக்குன்றது இவருக்கு சத்தியமா தெரியாது. இப்போ அப்பேற்பட்ட குளறுபடி தான் இந்த வழக்குல நின்றுகிட்டு இருக்கு. இப்போ வாடிமே நினைச்சிருக்கலாம், நம்ம அவசரப்பட்டு மேல்முறையீடு போட்டோமோ, இப்படியே இருந்துட்டு போயிருக்கலாமோன்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு சின்ன நம்பிக்கை வடிம்க்கு இப்போ என்ன இருக்குன்னா, வர இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த வழக்கு விசாரணை திரும்ப நடக்க போகுது. இப்போ ஒத்தி வச்சிருக்காங்களே அவர் உடம்பு சரியில்லைன்னு, ஸோ இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க போகுது. அப்போ ஓரளவு தெரிஞ்சிடும் வடிம்க்கு இதுக்கப்புறம் தண்டனை அப்படின்றது குறைக்கப்படுதா இல்லைன்னா இதுவே அப்ஹெல்ட் பண்ணப்படுதான்னு சொல்லிட்டு. ஆனால் அப்பயே ஒன்று நடக்காமல் இருக்கணும். திரும்ப அந்த வழக்கறிஞர் உடம்பு சரியில்லைன்னு படுத்துட்டாருன்னா வடிமோட வாழ்க்கை வாடிய வாழ்க்கையா இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. மக்களை இப்போ உங்களுக்கு சின்ன டவுட் வரலாம், ரஷ்யா தான் முத முறையா இன்னொரு நாட்டுக்குள்ள புகுந்திருக்கா, இந்த இன்வேஷன் அப்படின்றது மனுஷங்களை இப்பதான் முத முறையா பார்க்க தான் கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி சில நாடுகள் பல நாடுகளுக்குள்ள புகுந்திருக்கு. அமெரிக்கன் இன்வேஷன் அப்படின்ற இந்த ஆடியோ புக்கை முழுமையா கேளுங்க. இதை நீங்க முழுமையா கேட்டு முடிச்ச பிற்பாடு தெளிவான புரிதல் உங்களுக்கு ஒன்று கிடைக்குங்க. அது என்ன தெரியுமா? உலகத்தோட பெரிய வல்லரசு நாடா இப்போ வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோமே அமெரிக்கா. அமெரிக்கா எந்தெந்த நாடுகள் மீது மறைமுகமாகவும் நேரடியாகவும் போர் தொடுத்திருக்கு. இதை அவங்க போர்னு கூட டைரக்டா அனௌன்ஸ் பண்ண மாட்டாங்க. இந்த ரஷ்யா சொல்லிச்சு பாருங்க, ஸ்பெஷல் மிலிட்டரி ஆபரேஷன், இது மாதிரி வார்த்தை பதங்களை அமெரிக்கா பயன்படுத்தின காலகட்டமும் இருக்கு. இது மாதிரி ஏ டு Z இந்த அமெரிக்கன் இன்வெஷனை பத்தி எல்லா தகவல்களையும் இந்த ஒரு ஆடியோ புக் மூலமா நீங்க ஃபுல்லா தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆடியோ புக்கை எளிமையான தமிழ்ல குக்கு எஃப்எம்ல கேளுங்க. இது ஒரு ஆடியோ புக் லேர்னிங் பிளாட்ஃபார்ம். இதுல பல கேட்டகரியில தமிழ் புக்ஸ் இருக்கு. வாரத்துக்கு ஒரு முறை புதுசு புதுசா ஆடியோ புக் அண்ட் புக் சம்மரியை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பிளே ஸ்டோர்ல இந்த ஆப்புக்கான ரேட்டிங் பார்த்தீங்கன்னா ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ங்க. இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல குக்கு எஃப்எம் ஒரு டவுன்லோட் லிங்க் கொடுத்துருக்கேன். அது கூடவே MAAYAM fifty அப்படின்ற நம்ம சேனலுக்குன்னு பிரத்யேகமாக வழங்கப்பட்டிருக்க கூப்பன் கோடையும் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூப்பன் கோடை நீங்க பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் கேரண்டியாக கிடைக்கும். அதாவது நீங்க குக்கு எஃப்எம்ல சந்தாதாரராக மாறுறதுக்கு வருஷத்துக்கு முன்னூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்துறதுக்கு பதிலாக வெறும் நூற்று தொண்ணூற்று ஒன்பது ரூபாய் செலுத்தினா போதுங்க. ஆனால் ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, முதல்ல வர்ற ஆயிரம் பேருக்கு மட்டும்தான் இந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் அப்படின்ற ஆஃபர் பொருந்தும். அறிவை ஷார்ப்பாகிற விஷயம். ஸோ முந்துங்க. யுக்ரைன் ராணுவ முன்களம் இருக்குல்லங்க, அதாவது ரஷ்யன் சோல்ஜர்ஸ் யுக்ரைன் சோல்ஜர்ஸ் எதிர்நோக்கி வராங்கன்னா அப்போ அந்த ஃப்ரண்ட் லைன்ல இருக்காங்க பார்த்தீங்களா யுக்ரைன் சோல்ஜர்ஸ், இவங்களோட பலத்தை வச்சு தான் ரஷ்யன் சோல்ஜர்ஸால இவங்களை வீழ்த்த முடியுமா இல்லைன்ற ஒரு முடிவுக்கு வர முடியும். அப்பேற்பட்ட மிக முக்கியத்துவம் வாய்ந்தது தான் ஒவ்வொரு இராணுவத்திலையும் அந்த ஃப்ரண்ட் லைன் அப்படின்றது. அந்த ஃப்ரண்ட் லைன்ல ரொம்ப அதிசக்தி வாய்ந்த ஆயுத இராணுவ தளவாடங்களை நிலைநிறுத்துவாங்க. ரொம்ப ரொம்ப திறமையான வீரர்களை நிலைநிறுத்துவாங்க. இவங்க தான் தடுப்பு அரணாவே செயல்படுவாங்க. அந்த அரண் பட்டியலில் பிரிட்டனோட ஒரு ப்ராடக்ட்டை உள்ள போய் இறங்கியிருக்கு. பிரிட்டிஷ் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான Storm H V M anti aircraft missile systems இருக்குல்ல, இது மாதிரி ஒரு ஆறு சிஸ்டம்ஸை அப்படியே கொண்டு வந்து யுக்ரைன் ராணுவத்தோட ஃப்ரண்ட் லைன்ல வச்சிருக்காங்க.
இதை தாண்டி எங்களை தொடரா பார்க்கலான்ற மாதிரி தான் யுக்ரைன் இராணுவத்தோட இப்போதைய செயல்முறை அமைஞ்சிருக்கு. அதுவும் இந்த ஹெச்விஎம்லாம் சாதாரண ப்ராடக்ட் கிடையாதுங்க. பிரிட்டன் இராணுவத்தோட பேர் சொல்கிற ப்ராடக்ட்ல இதுவோ ஒன்று. பிரிட்டனை காக்கிற அரண் தான் இப்போ எங்கேயும் காக்கிறதுக்கு வந்திருக்கு. ஸோ ஆப்வியஸாக உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் இது யார் யுக்ரைன் இராணுவத்துக்கு வழங்கியிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. நான் பிரிட்டன் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க இது போல் ராணுவ தளவாடங்கள் ஆயுதங்களை மட்டும் யுக்ரைன் ராணுவத்துக்கு கொடுக்கறது இல்லை, யுக்ரைன் ராணுவ வீரர்களை இங்கிலாந்துக்கு அழைச்சிட்டு போய் ராணுவ பயிற்சியும் கொடுக்குறாங்க. இவ்வளோ விஷயங்களை யுக்ரைன் ராணுவத்துக்கு பண்ணிட்டு இருக்கிறது அமெரிக்காவும் இங்கிலாந்தும். இதுக்கப்புறம் தான் மற்ற நாடுகளும் அந்த பட்டியலை வந்துகிட்டு இருக்கு. ஓகே, இந்த ஆறு Storm H V M anti aircraft missile systems இருக்குல்ல, இதோட பெர்ஃபார்மன்ஸ் எப்போ ஏற்பட்டது அப்படின்றத இந்த வீடியோ மூலமாக தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. யுக்ரைன் வழியாக ஐரோப்பிய நாடுகளுக்கு ரஷ்யாவோட வாயு அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. அந்த சப்ளை இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இதில் எந்த விதமான டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா சிலர் கேட்கலாம், அதான் ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே ரஷ்யாவுக்கு எதிராக திரும்பிடுச்சேப்பா, எப்படி இந்த சப்ளை மட்டும் நடக்கும்ட்டு. இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குங்க. ஏன்னா யூரோப்பியன் கமிஷன் ஏற்கனவே சொல்லிடுச்சு, நாங்கள் உடனடியாக ரஷ்ய சார்பை நீக்கிட முடியாது, இந்த வருஷம் முடிகிற வரைக்கும், it means ஆறு மாதங்கள் வரைக்கும் நாங்கள் ரஷ்யா கிட்ட எப்போ போல ஃபியூலை வாங்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா it means அடுத்த வருஷம் ஆரம்பத்தில் நாங்கள் முற்றுமுழுதாக நிறுத்திடுறோம் அப்படின்னு தான் அவங்களே முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த நேரத்தில் ஒரு ப்ரெஷர் ப்ரெஷர் சார்ந்து ஏற்பட்டிருக்கு. புரியலையா? எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். The Ukrainian state pipeline operator company ஒன்று இருக்குங்க. அந்த கம்பெனி இப்போ ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த விதமான ப்ரியர் நோட்டீஸும் இல்லாமல், it means எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல் பைப்லைன் ப்ரெஷர் இருக்குல்ல, அதை ரஷ்யா அதிகரிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க.
இந்த ப்ரெஷர் மட்டும் இப்படியே அதிகரிச்சுட்டு போச்சு அப்படின்னா இந்த பைப் லைனே ஒட்டு மொத்தமாக உடஞ்சி செதறிடும். அவ்வளோ ப்ரெஷர்லாம் இது தாங்காது. ஸோ ரஷ்யா இதை வேணும்னே பண்ணுதா, இல்லை இதுக்கு பின்னாடி வேறு எதுனா சதி இருக்கா, இல்லை அது இயற்கையாக நடந்துட்டு இருக்க விஷயமா புரியலன்ட்டு அந்த குறிப்பிட்ட யுக்ரைனியன் கம்பெனி இப்போ சொல்லியிருக்கு. ரஷ்யா இது சார்ந்து இப்போ வரைக்கும் விளக்கம் கொடுக்கவே இல்லை. என்ன விளக்கம் கொடுப்பாங்க? கொடுத்தா கூட அவங்க எங்க ப்ரெஷர் அதிகமாக கொடுத்தாதான் அதுக்கப்புறம் அந்த இடத்துல சப்ளைன்றது கரெக்டாக நடக்கும், ஸ்பீடாக இருக்கும், அதுக்காக பண்ணுறோன்னு போகிறாங்க. ஆனால் இந்த ப்ரெஷர் அதிகமாக கொடுத்து ஏதாவது பைப் லைனில் பழுது ஏற்பட்டுச்சு அப்படின்னா ரஷ்யா என்ன பண்ணும்? எரிவாயு வழங்குறத அப்படியே ஸ்டாப் பண்ணும். ஆனால் அக்ரிமெண்ட்டை பேஸ் பண்ணி இந்த வெளிநாடுகள்லாம் வரலாம், என்னங்க இது போல் ஸ்டாப் பண்ணிட்டீங்க, அக்ரிமெண்ட்டில் பேசியிருக்கிறோம்னு சொல்லிட்டு. அப்போ ரஷ்யா என்ன காரணம் சொல்லும்? இல்லைங்க நாங்கள் எதுவும் பண்ணல, ப்ரெஷர் அதிகமாக ஏற்றணும், உங்களுக்கு சப்ளை அதிகமாக இருக்கணும்ட்டு இது போல் ஆயிடுச்சு, சரி பண்ணுற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னுவாங்க. அந்த நேரத்தில் ஐரோப்பிய நாடுகள் ஆட்டம் காண ஆரம்பிக்கும். இயற்கை வாயுவோட விலைன்றது உச்சத்தை தொட்டு நிற்கும். அந்த நாட்டு அரசாங்கங்களை எதிர்த்து மக்கள் கிளர்ந்தெழும் சூழல் கூட ஏற்படலாம். யாருக்கு தெரியும்? ஒரு சின்ன தீப்பொறி தான் பெரிய தீ ஜுவாலைக்கே அடித்தளமாக அமையும். சொல்ல வருது என்னன்னு தெளிவாக புரியும்னு நம்புறேன். ஒரு சின்னதாக ஆரம்பிக்கிற விஷயம் பெருசாக கொண்டு போய்விடும். ஸோ ரஷ்யா இதை காரணமாக வச்சு இந்த ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்களோ அப்படின்ற சந்தேகமும் நம்ம மனசுல தெளிவாக எழுந்து நிற்குது. பார்க்கலாம் சர்வதேச அரசியல் இதுக்கப்புறம் எங்கே எதை நோக்கி போக போகுதுன்னு சொல்லிட்டு. ரஷ்யன் ஃபைட்டர் ஜெட்ஸ்லாம் இருக்குல்லங்க, அது இதுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா நோட் பண்ணி பார்த்துருந்துருப்பீங்க. இந்த ஓ வி இது போல எழுத்துக்கள் தான் அதிகமாக இருந்திருக்கும். இது எல்லாமே ரஷ்ய ராணுவ வீரர்களோட இந்த ஸ்பெஷல் மிலிட்டரி ஆப்ரேஷன் இருக்குல்ல, இதை பெருமிதமாக உணர்த்துற ஒரு சில குறியீடுகள். ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த ரஷ்யாவோட காலாட்படையில் இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த பீரங்கி டேங்க்லாம் இருக்கும் பாருங்க, ஜீன்ற குறியீடு ஹெலிகாப்டர்ல கூட இருந்துச்சு, ஓகேவா. ஆனால் இப்போ ஃபைட்டர் ஜெட்லையும் பெருசாக கொண்டு வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடிலாம் ரஷ்யாவோட ஒரு சில போர் விமானங்களில் மட்டும்தான் இந்த ஜி ஜட்டு குறியீடு இருக்குல்ல, அதை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் இப்போ எல்லா ரஷ்ய போர் விமானங்களையும் இந்த குறியீடை பார்க்க முடியுது. ஸோ இதுக்கப்புறம் யுக்ரைன்ல வானளாவிய தாக்குதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருக்கும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா இந்த பீரங்கி டேங்க்லாம் ஜீன்ற குறியீடை ஏந்தி வந்தப்போ தான் அட்டாக் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிவியராக இருந்துச்சு. பொதுமக்கள் உயிரை அதிகமாக போச்சு, நாம் அதையும் இங்கே பாயிண்ட் பண்ணி ஆகணும். ஸோ இதுக்கப்புறம் இந்த குறியீடு போர் விமானங்கள் சார்ந்து வருதுன்னா நிலைமை கொஞ்சம் மோசமாக வாய்ப்பு இருக்கு. இந்த ரஷ்ய போர் விமானங்கள் இப்பேற்பட்ட குறியீடை ஏந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த காட்சிகளை நீங்களே பாருங்க.
யாருமே எதிர்பார்க்காத கணிக்காத ஒரு மரணம்னு பார்த்தீங்கன்னா ஜப்பானோட முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபே இருக்காரு, அவரோட மரணம் தான். மரணம் இல்லை, கொலைன்னு தான் சொல்லணும். பட்ட பகல்ல ஒரு கேம்பெயினில் அவர் பேசிட்டு இருந்தப்ப ஒரு நபர் துப்பாக்கியால சுட்டு அந்த மனுஷனை சாகடிச்சே போட்டிருந்தாரு. ஏன்பா சுட்டன்னு கேட்டா, அவர் பிரதமராக இருந்தப்ப பண்ண வேலைகளில் எனக்கு அதிருப்தி இருந்துச்சு, எனக்கு சரியா அவரோட ஆட்சி பிடிக்கல, அதனால சுட்டன்னு அப்படியே பூசி மொழிகிட்டு அந்த நபர் கடந்து போயிட்டே இருந்துட்டாரு. ஆனால் அவ்வளோ பெரிய தலைவரோட உயிர் அந்த இடத்துல போச்சு. அந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை வந்துச்சு. அவர் எந்த கட்சிக்காக பிரச்சாரம் பண்ணாரோ அந்த கட்சி ஜெயிக்கவும் செஞ்சதுங்க. இதுக்கு பின்னாடி பலதரப்பட்ட கேள்விகளும் நம்ம மனசுல உதயமாகுது. சரி, ஓகே, அது ஜப்பான் இஷ்யூ, இந்த பக்கம் விட்டுடலாம். இப்போ யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்டுக்குள்ள வரலாம். இந்த விளாடிமிர் புட்டின் இருக்கார்லங்க, ரஷ்யாவோட அதிபர், அவரே தான் சொல்றேன். அவரு என்னதான் ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இந்த மனசஞ்சலம் யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சார்ந்து இருந்தாலும் ஷின்சோ அபேவோட இறுதிச் சடங்கு நிகழ்வுல கலந்துப்பாரு அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனால் அதுல ஒரு பெரிய மாற்றம் இப்போ ஏற்பட்டிருக்கு. ஜப்பானோட முக்கியமான அரசு தலைமை ஒருத்தர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? இல்லைங்க, அந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி ஷின்சோ அபேவோட இறுதிச் சடங்கு நடக்க போகுது, அது உண்மைதான். ஆனா விளாடிமிர் புட்டின் அதில் கலந்துக்க மாட்டார் அப்படின்னு தான் கிரெம்லின் மாளிகையோட செய்தி தொடர்பாளர் தனக்கு சொல்லியிருக்கிறதா அந்த ஜப்பான் அரசு தலைமையே சொல்லியிருக்கு. ஒரு விஷயம் நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க, ஷின்சோ அபேவோட மரண செய்தி வெளியே வந்ததுமே முதல்ல ரியாக்ட் பண்ண கண்ட்ரீஸ்ல மிக பிரதான இடத்துல இருந்த நாடு ரஷ்யா. ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில இப்பதான் இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்டால பிரச்சனை இவ்வளவு தூரம் பெருசா மாறிக்கிட்டு இருக்க, வார்த்தை போர்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஒற்றுமையா தான் இருந்தாங்க. ஆ பார்க்கலாம் மக்களே, புட்டின் போவாருன்னு தான் பல பேர் இப்போ இருக்க நம்புறாங்க. ஏன்னா அதுதான் அரசியல் நாகரிகமாக கருதப்படும்.
ஒரு உளவாளியாக இருந்து அதிபராக மாறின நபர் அவர். அவருக்கு நம்ம சொல்லி புரிய வைக்கணும்னு அவசியம் இல்லை. பார்க்கலாம் என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னு. ஏன்னா இந்த ஜப்பான் அரசு தலைமை தான் இதை சொல்லியிருக்கு, புட்டின் வரமாட்டார் அப்படின்ட்டு. ஆனால் ரஷ்ய அரசு இது வரைக்கும் என்ன வாய் திறக்கல, இதை பற்றி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கிழக்கு யுக்ரைன் பகுதி இருக்குல்லங்க, இங்கே பாதுகாவலர்களாக இருக்கிறது இந்த யுக்ரைனியன் சோல்ஜர்ஸ் மட்டும் கிடையாது. இந்த யுக்ரைன் இராணுவத்தில் சமீபத்தில் இணைஞ்சிருந்தாங்க பார்த்தீங்களா அந்த நாட்டோட பொதுமக்கள், அவங்களும் தான். ஸோ யுக்ரைனிய ராணுவ வீரர்கள் பிளஸ் யுக்ரைனிய பொதுமக்கள் ஈக்குவல் டு ரஷ்ய எதிர்ப்பு. இந்த ஒரு ஃபார்முலாவை இப்போ நம்ம பார்க்க முடிஞ்சிட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த கிழக்கு யுக்ரைன் பகுதியில் ஒட்டு மொத்த ரஷ்ய எதிர்ப்பு படையும், it means இந்த யுக்ரைன் ராணுவமும் பொதுமக்கள் இணைஞ்சிருக்காங்களா, எந்த ஒரு படை அப்படி வெறி கொண்டு காத்துக்கிட்டு இருக்கு, பயிற்சியை வேற மேற்கொண்டுகிட்டு இருக்கு. எப்படியாவது ரஷ்ய வீரர்களை இங்கிருந்து நம்ம விரட்டி அடிச்சே தீரணும்னு கங்கணம் கட்டி அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இவங்க நினைக்கலாம், இதை நம்ம செய்யலாம் சொல்லி நினைக்கலாம், ஆனால் அது சாத்தியமாகணும். இப்போ வரைக்கும் யுக்ரைன்ல இருக்கிற நிலப்பரப்புகளை ரஷ்யன்ஸ் கிட்ட இவங்க இழந்துக்கிட்டு தான் இருக்காங்க. மீட்கப்படுற நிலப்பரப்புகள்ன்றது ரொம்ப ரொம்ப சொற்பமாக மட்டும்தான் இருக்கு. ஒரு கிராமம், மூணு கிராமம், அஞ்சு கிராமம் இப்படிதான் இருக்கு. ஆனால் ரஷ்யன்ஸ் கைப்பற்றுறது ஒரு ரீஜியனையே பிடிச்சி வந்துகிட்டு இருக்காங்க. கிழக்கு யுக்ரைன்ல கூட இன்னும் சில நாட்கள் மட்டும்தான் யுக்ரைனிய ராணுவ வீரர்கள் இருக்க முடியும் போல இருக்கு. ஏன்னா அதுவும் பெரும்பாலான பகுதி ரஷ்யன் சோல்ஜர்ஸ் கிட்ட போயிடுச்சு. இருக்கிற கொஞ்ச நஞ்ச பகுதியை காப்பாத்திக்க தான் இவ்வளோ போராட்டங்கள் நடந்துகிட்டு இருக்கு. மக்களே, யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் அப்படின்றது முடிஞ்சிரும் முடிஞ்சிரும் நாம ஒவ்வொரு தடவை ஷோ பண்ணும் போதும் நினைக்கிறோம். ஆனா முடிய மாட்டேதுங்க. ஒவ்வொரு ஷோவை நாம முடிக்கும் போதும் ஒரு புதிய பிரச்சனை சேர்ந்து ஆரம்பிச்சிடுது. ஏன்னா இந்த கண்டென்ட் முடிச்சுட்டு அடுத்த கண்டென்ட் ரிசர்ச் பண்ண போய் உக்காந்தாக்கா புதிய பிரச்சனை ஒன்று ஏந்து நிற்குது. இப்படிதான் ஒவ்வொரு நாளும் கடந்து இப்போ நூற்றி ஐம்பது நாட்களை கடந்து இந்த கான்ஃப்ளிக்ட் பெருசாக போய்கிட்டே இருக்கு. அடுத்து என்ன அப்டேட் வருதுன்றதை உங்களுக்கு வெயிட் பண்ணி கொடுக்குறேன். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது SUBSCRIBE பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் SUBSCRIBE பண்ணுங்கள்.